காலரை காப்பி அரிசி எடுத்து அரை மணி நேரமாக ஊற வைக்கணும். வெல்லம் தட்டு, மண்டை வெல்லம். இன்னைக்கு கடல மாவு செய்ய போகிறேன். வாங்க பார்ப்போம். ஊற வச்ச பச்சரிசியை சொலகுல போட்டு உணர வைக்கிறேன். சாறில் கடலப்பருப்பு போடுறோம்ப்பா. இதை அரைச்சி கொட்டணும். இதை அரைச்சி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வைக்கணும். எடுத்து கொட்டட்டுமா? அரிசி அள்ளிட்டு வரேன். கருப்பட்டியை கொட்டை.
சொல்லுவோம்.
அடுத்து கருப்பட்டியை போட்டு தூள் பண்ணிக்கிடலாம். போட்டாச்சு. கடலப்பருப்புக்குள்ள மண்டை வெல்லத்தை அரைச்சி ஒன்றா கொட்டி கலந்துக்கிடலாம். பச்சரிசி அரைச்சி தனியாக பச்சரிசி அரைச்சி தனியாக ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்கிறணும். அரைச்ச மாவை சலிச்சு எடுத்துக்கிறணும், குருணை இல்லாமல். மாவில் பச்சரிசி மாவில் கடலப்பருப்பையும் கருப்பட்டியும் கலந்துக்கிடலாம். இந்த பார். கலந்து அள்ளிக்கிடுவோமா?
வந்து வச்ச மாவை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அப்புறம் எடுத்து வச்சுக்கிட்டு அரைச்ச மாவை உருண்டை பிடிச்சிக்கலாம்ப்பா. குடிப்பா.
என்ன பண்ணிட்டு இருக்க? சரி. ம்.
அந்த காலத்தில் நாங்கள் தினை அரிசியை ஊற வச்சு கடல மாவு செய்வோம். எள்ளை துவைச்சி காய போட்டு புடச்சி எள்ளுருண்டை செய்வோம். காரா பூந்திக்கு கடல மாவு வாங்கி லட்டு போடுவோம்.
கடையில வாங்க மாட்டீங்களா?
லட்டு கடையில் தான் வாங்கி லட்டு போடுவோம்.
ம்.
சேவல் கடல மாவு வாங்கி சேவல் தேய்ப்போம் வீட்டுக்கு.
ம். ம்.
காரா சேவு கடல மாவு வாங்கி காரா சேவு போடுவோம்.
ம். ம்.
எங்கள் வீட்டில் 10 பேர் இருப்போம்.
ம்.
நாங்கள் கடையிலெல்லாம் வாங்கி சாப்பிட முடியாது.
ம்.
வீட்டில் செஞ்சு வச்சுக்கிடுவோம்.
ம்.
ஒரு ஐட்டமாமு ஒவ்வொரு ஐட்டத்தை பிள்ளைகளுக்கு எடுத்து எடுத்து கொடுப்போம்.
ம்.
பள்ளிக்கூடம் விட்டு வந்தோடனே சாப்பிட அம்பிடுத்து சாப்பிடி அரிசிக்கு கடல மாவு உருண்டை எத்தனை உருண்டை வந்திருக்கு பார்த்தீங்களாப்பா?
ம். பார்த்தீங்களாப்பா?
நீங்கள் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு விடுங்கப்பா, பார்த்து பார்த்து.
ம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே சிவப்பு கலர் பட்டன் இருக்கும், அதை தட்டி விட்டுருங்கப்பா.